காவல்துறையினுடைய விசாரணையும் இந்த வழக்குல வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்து பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து நீங்க வந்து குற்றத்தை ஒத்துக்கோங்க குற்றத்தை ஒத்துக்கோங்கன்னு சொல்லி அவங்களே டார்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிறது.
தாண்டி சமூக நீதி பேசுற திமுக வந்துட்டு கிட்டத்தட்ட 64 மாவட்ட செயலாளர் இருக்காங்க அப்படின்னா அந்த 64 மாவட்ட செயலாளர் 2 பேர் மட்டும்தான் பூர்வக்குடி சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
தலித் சமூகத்தினுடைய தலைவரா இவங்க காட்டுறாங்க அப்படின்னா ஒரு பொது தொகுதியை கொடுத்து RSS நிறுத்த வச்சு அங்க அவர் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் அதுதான் கேள்வி எழுப்புறார். அவசர கதியில நீங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றீங்க, பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து நீங்க குற்றவாளிகளா சொல்றீங்க, இது ஏத்துக்க
முடியல. திமுக அரசுக்கு வளைஞ்சு கொடுத்து திமுக அரசு எவ்வளவுதான் அவமானப்படுத்தினாலும் அவரு தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவு தான் கொடுக்குறாரு.
தலித் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் நிகழும் போதெல்லாம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து அந்த விசிக தொண்டர்கள்ட்டே இருக்கிறத பார்க்க முடியுது.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பேரன்பு வணக்கம். வேங்கைவயல் பிரச்சனை பத்தி நம்மளோட விவாதிக்கிறதுக்காக இடமலம் யூடியூப் சேனலோட செய்தி ஆசிரியர் பத்திரிகையாளர் திரு ஹரிஸ் அவர்கள் இணைஞ்கிறார். வணக்கம் பிரதர். வேங்கைவயல் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமா தமிழக அரசா இல்ல திமுக கட்சியான்னு எனக்கு சொல்றது தெரியல. ஏன்னா வேங்கைவயல்ல கிட்டத்தட்ட ஒரு 20 குடும்பங்கள் தான் இருக்கும். அந்த 20 குடும்பங்களையும் 100ல இருந்து 200 வரைக்கும் தான் ஓட்டு இருக்கும். அந்த ஓட்டு வந்து அவங்களோட வாக்கு சதவீதத்துக்கு யூஸ் ஆகாது அப்படிங்கறதுனால திமுக அரசு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையேங்கிறது தான் என்னோட கேள்வியா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன பிரதர் நினைக்கிறீங்க?
இந்த விவகாரம் வந்து கண்டினியூஸா பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாக்கு அப்படிங்கிறத தாண்டி இந்த வழக்கு சிபிஐ வசம் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் திமுக அரசுகிட்ட இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியா உயர்நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து காவல்துறையை சாடிதான் வந்து அவங்களுடைய இடைக்கால உத்தரவுகள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா நீங்க வந்து இதுவரைக்கும் என்ன விசாரணை நடத்துனீங்க, ஏன் ஒரு சார்ஜ் ஷீட் கூட ஃபைல் பண்ண முடியல உங்களால அப்படிங்கிற கேள்வியை உயர்நீதிமன்றம் எழுப்பிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால இந்த விவகாரத்துல இதுக்கு மேலேயும் நம்ம தாமதிச்சோம் அப்படின்னா அந்த வழக்கு சிபிஐ வசம் போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் காவல்துறையிட்ட இருந்தது. அதை தமிழக அரசு உயர்நீதிமன்றத்துல வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியா தான் நாங்கள் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணோம். ஏன்னா ஒரு நாள் முன்னாடி எல்லாருக்கும் கிடைச்ச நியூஸ் என்னன்னா கூடுதல் அவகாசம் தேவை அப்படின்னு சொல்லி சிறப்பு நீதிமன்றத்துல சிபிசிஐடி மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு அடுத்த நாளே வந்து ஹைகோர்ட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த மாதிரி நாங்க சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணி நாங்க அதை சிறப்பு நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணியாச்சு அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. ஸோ கொஞ்சம் அவசரப்பட்டு பாதிக்கப்பட்ட நபர்களையே வந்து குற்றவாளிகளா காட்டினா மட்டும்தான் நம்மளால வந்து இந்த வழக்கை தொடர்ந்து கையாள முடியும், சிபிஐ இந்த வழக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிற எண்ணத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் பயணிக்கிறாங்க. ஆனா இந்த அவசரப்பட்டு இவங்க செய்யற விஷயங்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளி ஆக்குறதுனால இவங்களுக்கு அவங்க வாக்கு எப்படியும் கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா 2 வருஷமா ஒண்ணுமே பண்ணலங்கிறதுனால அந்த மக்களையும் வந்து அரசுக்கு எதிரான போராட்டங்கள் எல்லாம் அறிவிச்சு போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. நிறைய பேனர்கள் எரப்ட் பண்ணியிருந்தாங்க, பார்க்க முடிஞ்சது.
அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து சந்திச்சு பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு எந்த விதமான நல்லதும் செஞ்சது இல்லை இது வரைக்கும். இந்த வழக்கை விசாரிக்கிறேன்னு சொல்லி இதுக்கு வந்து விசாரிக்கிற முறையில கூட எங்களுக்கு வந்து சரியான நீதி கிடைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கல. அதே மாதிரி எங்களை துன்புறுத்தும் வகையில தான் விசாரணை இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால இந்த வழக்கை காவல்துறை முறையாக விசாரிக்கலன்னு சொல்லி தான் சிபிசிஐடி வசம் போச்சு. சிபிசிஐடி தரப்பும் இந்த வழக்கை சரியா விசாரிக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் மக்கள் இருக்காங்கன்னு பார்க்கும்போது, எப்படியும் இது வந்து வாக்கு வங்கி அரசியலா நான் பார்க்கல. இது வந்து சிபிஐ வசம் வழக்கு சென்று விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல தமிழக அரசு ஒரு வேகமா நடவடிக்கை எடுக்கிறத நினைச்சு அவங்க தவறான ஒரு முடிவை அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்க முடியுது.
இல்ல, இந்த இடத்துல என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு குடிநீர் தொட்டியில மலம் கலக்கிறது அப்படிங்கிறது ஒரு மனித தன்மையற்ற செயல் தான். அந்த இடத்துல அந்த ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தமிழக அரசு என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, இந்த மக்களுக்கு நாங்க வந்து துணை நிக்கிறோம், உங்களுக்கு என்ன ஆனாலும் நாங்க துணை நிக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கணும். ஆனா அது எதுவுமே தமிழக அரசு பண்ணல. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே துணை முதலமைச்சரை வந்து, இப்ப துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி அப்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாரு, அவர் வந்துட்டு புதுக்கோட்டைக்கு போறாரு. அவரை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலினுமே புதுக்கோட்டைக்கு போறாரு. ஆனா வேங்கை வயலுக்கு போகல. அந்த நேரத்துல அவங்க வேங்கை வயலுக்கு போயிருந்தாங்க அப்படின்னா அதிகாரிகளுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். சரி, இந்த வழக்கை நம்ம சீக்கிரமா விசாரிக்கணும், இதுக்கான ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும். ஆனா இவங்க போகாதனாலேயே அந்த வழக்கு வந்து இவ்வளவு இவ்வளவு நாள் இழுத்துட்டு வந்திருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. இதை நீங்க எப்படி?
இவங்க போகணும் போகக்கூடாதுங்கிறதுலாம் வந்து இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள். இவங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய இடத்துல இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் இருக்காங்க. அங்க போனா என்ன மாதிரியான எதிர்ப்புகள் இருக்கும், அங்க போனா என்ன மாதிரியான சாதக பாதகங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தமிழக அரசுக்கு, குறிப்பா முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் சொல்ல வேண்டிய இடத்துல இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. ஆனா இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு வேலைக்கு அந்த அந்த டிபார்ட்மெண்ட் உயிர்ப்போட இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிக அளவுல இருக்கு. நீங்க கொலை கொள்ளை சம்பவங்கள்லாம் வந்து தனிப்பட்ட விரோதங்களை தாண்டி பல்வேறு அரசியல் கொலைகளே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்ததுக்காக ஒருத்தரை வந்து லாரி ஏற்றி கொலை பண்றக்கூடிய சம்பவங்கள்லாம் இன்னைக்கு நடக்குதுங்கிறப்போ
ஆமா, ஜெகபர் அலிய
இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இன்னைக்கு என்ன சொல்றது செயல்பாடுல இருக்கா அப்படிங்கிற, உயிர்ப்போட இருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுது. அப்படி இருக்கிறப்போ முதலமைச்சருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துலயே அவங்க இல்லை அப்படின்னு பார்க்கும்போது முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அங்க போறதுக்கான ஐடியா அவங்களுக்கு இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். ஸோ அதனால அவங்க அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் பார்ப்பாங்க. ரெண்டாவது, காவல்துறையினுடைய விசாரணையும் இந்த வழக்குல வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்து பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து நீங்க வந்து குற்றத்தை ஒத்துக்கோங்க குற்றத்தை ஒத்துக்கோங்கன்னு சொல்லி அவங்களே டார்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிறதுனால அரசுக்கு எதிரான மனநிலை தொடர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற எண்ணமும் அங்க இருக்கிற திமுக நிர்வாகிகள் மூலமா முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் தெரியப்படுத்திருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அவாய்ட் பண்ணிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி தான் நிறைய இருக்கு.
இப்போ நீங்க சொன்னதை வச்சே பார்த்தோம்.
வந்து தலித் மக்களுக்கு எதிரான செயல்கள் தான் ஈடுபட்டு இருக்கிற மாதிரி தோற்றம் வந்து உருவாக்கிட்டே இருக்கு. அது எனக்குமே இருக்கு, எனக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே இருக்கு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த வேங்கைவயல் சம்பவம். அதை இவர்கள் தவிர்த்த விதம், இந்த வழக்கை அவங்க எதிர்கொண்ட விதம். அதே போல் அதையும் தாண்டி சமூக நீதி பேசுற திமுக வந்துட்டு கிட்டத்தட்ட 64 மாவட்ட செயலாளர் இருக்காங்க அப்படின்னா அந்த 64 மாவட்ட செயலாளர் 2 பேர் மட்டும்தான் பூர்வக்குடி சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இதுதான் திமுக வச்சிருக்க சமூக நீதியா? நாங்க சமூக நீதி காப்பாளர்னு தோட்டத்தை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு?
சமூக நீதி காப்பாளர் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களே வந்து முறையா கையாண்டுக்கணும். ஆனா திரு விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களை வந்து சந்திக்கும் போதெல்லாம் இவங்க அமைச்சர்கள் தனியா ஒரு சேர்லையும் அவருக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரையும் கொடுக்கறது தான் வந்து வாடிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அவங்க சரிசமமா நடந்துக்கலன்னு தான் பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்துலயே அவங்க வந்து கூட்டணி தர்மத்தை தாண்டி சமூக நீதியை தவற விடுறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஸோ இந்த விவகாரத்துல அவங்க சமூக நீதி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா எனக்கு அப்படி தோணலை. ஏன்னா இந்த விவகாரம் வந்து ஆரம்பம் முதலே பூதாகரமா ஆகிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. அண்ட் கூட்டணியை தாண்டி திருமாவளவன் அவர்களும் இதுல வந்து எந்த கருத்தும் பெரிய அளவுல தெரிவிக்கல அப்படிங்கிறதுனால தலித் மக்களுக்கு என்ன நடந்தாலும் கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த கவர்மெண்ட் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய தலித் சமூக மக்களுக்கு எதிரான நிறைய குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஆனாலும் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா குற்றத்திலையும் வந்து உண்மையை கண்டறியாம தலித் மக்களுக்கு என்னெல்லாம் பாதகமா இருக்குமோ அதெல்லாம் தான் செய்ய ஒரு வேலையில வந்து இந்த திமுக அரசு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதனால அவங்க வந்து சமூக நீதி காத்த அரசு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இல்ல, ஏன்னா இப்போ நம்ம அந்த 2 மாவட்ட செயலாளர் தாண்டி தலித் சமுதாயத்துல மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்திருக்கோம் அப்படின்னு இவங்க தோட்டத்தை உருவாக்குறதுக்கு வந்து ஆராசா வச்சிருக்காங்க. அந்த ஆராசாவுமே இவங்க கிட்டத்தட்ட நாளுக்கு நாள் மட்டம் தட்டி இப்போ அவர் எங்க இருக்காருங்கிற ஒரு நிலைதான் இருக்கு. இதை நம்ம அடுத்து எப்படி கொண்டு
இவங்க ஆராசான தலித் சமூகத்தினுடைய தலைவரா இவங்க காட்டுறாங்க அப்படின்னா ஒரு பொது தொகுதியை கொடுத்து ஆராசா நிறுத்த வச்சு அங்க அவரை ஜெயிக்க வச்சாங்கன்னா அது வந்து தலித் சமூகத்திற்கு ஒரு பெரிய வெற்றியா பார்க்கப்படும், ஒரு பெரிய பரிசா அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். அதை வந்து அதிமுக தரப்புல செஞ்சாங்க. ஆனா திமுக தரப்புல இது வரைக்கும் அப்படி எதுவும் பண்ணதான் நான் பார்க்கல.
சரி, இப்போ நீங்க கூட்டணி கட்சியை பத்தி சொன்னதுனால அதை பத்தி என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, வேங்கைவயல் சம்பவத்தோட ஆரம்ப புள்ளியில வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட பாலகிருஷ்ணன் அவர்களா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, திமுக அரசு வந்து தலித் மக்களுக்கு எதிராக வந்து எந்த செயல்பாடும் செய்யாது, தலித் மக்களுக்கு துணை நிற்கும், இந்த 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 பிரச்சனையை வந்து இவங்க சீக்கிரம் முடிப்பாங்க, இதுக்கான நீதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு அது அவங்களோட ஸ்டாண்ட் அப்படியே மாறி நிக்குது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, திருமாவளவன் வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்க மேலேயே வந்துட்டு திமுக அரசு குற்றம் சாட்டுது, அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, மாநில தலைவராக இருந்து மாநில செயலாளராக இருந்த வரைக்கும் அவர் வந்துட்டு திமுகவுக்கு தான் ஆதரவா பேசியிருந்தார். இப்போ அந்த இடத்துக்கு சண்முகம் அப்படிங்கிறவர் வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாக திமுக எதிர்ப்பை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. திமுகவோட செயல்பாடுகள் சுத்தமா சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வர்றாரு. இதெல்லாம் வந்து 2026 கூட்டணி கணக்கை மாத்துமா?
இது கம்யூனிஸ்ட் தரப்புல இருந்து அவங்க காட்டுற எதிர்ப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2009 2010 காலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த காலத்துல திமுக கூட்டணியில இருந்தவங்க திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படுத்தினாங்க. 2011 அதிமுக கூட்டணியில சேர்ந்தாங்க. ஸோ அந்த எதிர்ப்புகள் அவங்க காட்டும் போது அவங்க கூட்டணி மாறுதலுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த சமிக்கையா எடுத்துக்கணும் அப்படின்னு நான் பாக்குறேன். விசிகா பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து திமுக கூட்டணியை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்ப அதிமுக கூட்டணியில பாமக இணைவதற்கான பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் தகவல் இருக்கு. அப்படிங்கிறதுனால பாமக வராத பட்சத்துலதான் அவங்களுக்கு வந்து விசிகாக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அதிமுக கூட்டணியில. இல்லைன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, dmk போறதுக்கு தயாராக தான் இருக்கணும். ஸோ அதனால திமுக அரசை எதிர்த்துட்டு அவங்க அரசியல் செய்வாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்தவரை இது வந்து பாதிக்கப்பட்ட தலித் சமூகத்தை சேர்ந்த மக்களையே வந்து குற்றம் செய்தவர்களா காட்டப்படுறதுனால ஒரு குரல் எழுப்பப்படுது. ஆனா சிபிஐ விசாரணைக்கு நீங்க அனுப்பி சிபிஐ எத்தனை வழக்கை இது வரைக்கும் விசாரிச்சிருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இது வரைக்கும் சிபிஐ வசம் கொடுக்கப்பட்ட எந்த வழக்கும் முறையான விசாரிக்கப்படல. அதுக்கு சிறந்த உதாரணம் அப்படின்னா ராமஜெயம் அவர்களுடைய கொலை வழக்கு சொல்லலாம். அவங்க எந்த முன்னேற்றமும் சிபிஐ தரப்புல இருந்து எடுக்கலன்னு சொல்லிதான் மறுபடியும் சிபிசிஐடி தரப்புக்கே வந்து நீதிமன்றம் வழக்கை மாத்துச்சு. இப்போ கூட அந்த வழக்குல எந்த முன்னேற்றமும் ஏற்படலை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ அதனால
கண்டிப்பா இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இதை நம்ம எப்படி கண்டிப்பா எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அதிமுக ஆட்சியில இருந்தப்ப கூட ராம்ஜெயம் வழக்கு அவங்க விசாரிக்காம இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமே கூட அந்த வழக்குல எந்த முன்னேற்றம் அடையல.
வந்து இந்த வழக்கை எப்படி தொடங்குறது, இந்த வழக்கை எப்படி வந்து நடத்துறதுங்கிற ஐடியாவே இல்லை. சிபிசிஐடி வசம் இந்த வழக்கை ஒப்படைக்க வைக்கணும் அப்படிங்கிற குறிக்கோள்ல தான் ராமஜெயம் வழக்கை வந்து அணுகுனாங்க. சிபிஐ கிட்ட வந்து எப்படியா அந்த வழக்கை திரும்பி வாங்கணுங்கிற ஒரு ஐடியால தான் அவங்க அணுகுனாங்க. ஆனா இப்போ வரைக்கும் சிபிசிஐடி தரப்புல இருந்து எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதனால ராமஜெயம் வழக்கை போலவே இந்த சிபிசிஐடி இந்த வழக்கையும் கையாண்டிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஆனா இதுல என்ன விஷயம் என்னன்னா, இதுல வந்து அவசர கதியில அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. அதுதான் ஏன் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுப்புது. விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் அதுதான் கேள்வி எழுப்புறாரு. அவசர கதியில நீங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றீங்க, பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து நீங்க குற்றவாளிகளா சொல்றீங்க, இது ஏத்துக்க முடியாத விஷயமா இருக்கு அப்படிங்கிறாரு. இதே காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இன்னொன்னு சொல்றாரு, நீங்க வந்து இந்த வழக்கை மறு விசாரணை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறார். அவர் எந்த இடத்துலையும் சிபிஐ விசாரணை கூட கேட்கல, செல்வ பெருந்தகை மறு விசாரணை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த மென்மையான போக்கை வந்து எனக்கு தெரிஞ்சு திருமாவளவன் அவர்களை விட இவர் செல்வ பெருந்தகை இன்னும் பெட்டரா காட்டுறாருன்னு தான் பாக்குறேன். பட் ஸ்டில் திருமாவளவனுக்கு வேற ஆப்ஷன் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க சொன்னதை வச்சே பாக்குறப்ப திருமாவளவன் வந்து தலித் மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கிற தலைவராக தான் இருந்திருக்காரு. ஆனா இப்ப தலித் மக்களுக்கான எந்த அநீதி நடந்தாலுமே சரி, அதுக்கு எதுவுமே திருமாவளவன் தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுக்கிறதோ இல்ல அவங்களுக்கு துணை நிக்கிறதையோ நம்ம பார்க்க முடியல. திமுக அரசுக்கு வளைஞ்சு கொடுத்து திமுக அரசு எவ்வளவுதான் அவமானப்படுத்தினாலும் அவரு தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவு தான் கொடுக்குறாரு. இப்ப திமுகவை எதிர்க்கிறதுக்கு திருமாவளவன் எது தடுக்குது?
அவருக்கு வந்து கூட்டணிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் தடுப்பா இருக்கிறத நான் பார்க்கிறேன். ஏன்னா வேற ஆப்ஷன் இல்லை உங்களுக்கு. அதிமுகவோட பாமக இணைவதற்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்குன்னு சொல்லப்படுறதுனால வேற ஆப்ஷன் கிடையாது அவருக்கு. விசிகாவை வரவேற்கிறதுக்கு அதிமுக தயாரா இருக்காங்க. விசிகா எப்போது வேண்டுமானாலும் கூட்டணிக்கு வரலாங்கிற கருத்தோடு தான் அதிமுக தலைவர்கள் இன்னைக்கும் இருக்காங்க. ஆனா பாமக உள்ள வந்துட்டாங்க அந்த அலைன்ஸ்குள்ள அப்படின்னா விசிகாவால பெரிய அளவுல அந்த அலைன்ஸ்ல தொகுதிகள் வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால திமுகவோட இருக்கிறதே பெட்டர் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, திமுகவோட பயணிச்சா அது ஒரு வெற்றி கூட்டணி அப்படிங்கிற ஒரு பிம்பம் இன்னைக்கும் இருக்கிறதுனால, ஏன்னா இது வரைக்கும் தோல்விகள் பார்க்காத கூட்டணியா அந்த கூட்டணி இருக்கு. ஸோ அதனால அந்த வெற்றி கூட்டணிங்கிற பிம்பத்தோட பயணிக்கிறதுக்கு தான் திருமாவளவன் அவர்கள் விரும்புறாரு. ஆதவ அர்ஜுனா இருந்த வரைக்கும் விசிகாவில அரச கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. பட் ஆதவ அர்ஜுனா எப்ப விலகினாலும் அதுல இருந்து விசிகா தொண்டர்களுக்கே ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. தலைவர்கள் எந்த தலைவர்களுமே வந்து திமுக அரசு எந்த தவறு செஞ்சாலும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பா தலித் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் நிகழும் போதெல்லாம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து அந்த விசிகா தொண்டர்கள்ட்டே இருக்கிறத பார்க்க முடியுது.
இப்ப கடந்த ஜனவரி 26ஆம் தேதி அன்னைக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மயிலாடுதுறை இதில் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வேங்கைவயல் பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக தான் திமுக அரசு மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை ஆகிடும், இதுல இருந்து திசை திருப்பதுக்கு தான் ஆளுநர் பிரச்சனையை கொண்டு வர்றது, அந்த இடத்துல பெரியாரை பத்தி கொண்டு வர்றது, தமிழ் தாய் வாழ்த்தை கொண்டு வர்றது. இப்போ வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா சீமானை வந்து எதிர்க்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோட்டத்தை அந்த ஏன்னா அதை நம்ம ஏன் நம்ம இதை இப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஊடகங்கள் வந்து இந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குது. அப்போ தேமுதிக பொதுச் செயலாளர் சொல்ற மாதிரி பிரச்சனைகளை திசை திருப்பதற்கான வேலைகளை மட்டும்தான் திமுக அரசு செஞ்சுட்டு இருக்கு.
அவங்க ஆரம்பத்துல இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்தப்ப கூட அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல அவங்க கவனம் செலுத்துறாங்க. அதை தாண்டி எப்ப இந்த விவகாரம் சட்டமன்றத்தில் எழுப்பப்படும் அப்படின்னு தெரிஞ்சதோ அன்னைக்கு காலையில உடனே அண்ணா நகர் சிறுமி வழக்குல வந்து குற்றவாளியை கைது செய்ததும் அவர் அதிமுகவை சேர்ந்தவருங்கிற ஒரு தகவலை வெளியில விடுறாங்க. அதே மாதிரி வேங்கைவயல் விவகாரம் வரும்போதெல்லாம் வந்து பெரியாரையும் தமிழ் மொழி உணர்வுகளையும் வந்து தூண்டுறதுல ஒரு வேலையா செஞ்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆரம்பம் முதலே திசை திருப்பும் வேலையில தான் வந்து திமுக அரசு ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா என்னன்னா, கருணாநிதி அவர்கள் காலத்துல அவர் திசை திருப்பின மாதிரி ஸ்டாலின் அவர்களால பண்ண முடியலன்னு நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு அறிக்கையில வந்து அந்த ஒட்டுமொத்த விவகாரத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய இடத்துல கருணாநிதி அவர்கள் இருந்தார். அவர் சிஎம் இருந்த காலத்துல அவருக்கு அவங்க கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வரும். அந்த ஸ்டேட்மெண்ட்ல தான் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்களே தவிர அந்த இஷ்யூவை பத்தி யாரும் பேசவே மாட்டாங்க. அந்த கெப்பபிலிட்டி வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை அப்படின்னு தான் பாக்குறேன். அந்த தகுதி இல்லை அப்படின்னு தான் பாக்குறேன். ஸோ அதனால எவ்வளவு திசை திருப்பினாலும் எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து தொடர்ந்து குரல் எழுப்பும்போது நாலா பக்கமும் உங்களுக்கு அடிக்கிறாங்கிறப்போ வேற வழியே இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணிதான் ஆகணுங்கிறதுனால தான் வந்து இந்த திசை திருப்பும் படத்தை திமுக அரசு பண்ணிட்டு இருக்காங்க. பிரேமலதா அவர்கள் தொடர்ச்சியா போராட்டங்கள், தொடர்ச்சியா மக்கள் கிட்ட சந்திப்பு நடத்தி மக்களுடைய கருத்துக்களை கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய கருத்தும் சரியா தான் இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.
இந்த விவகாரத்துல என்னோட கடைசி கேள்வி என்ன அப்படின்னா, சிபிசிஐடி தாக்கல் செஞ்ச குற்றப்பத்திரிகையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் சொல்லிட்டே இருக்காங்க. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, எங்களுக்கு ஒரு தரப்பு வந்துட்டு சிபிஐ விசாரிக்கணும், ஒரு தரப்பு வந்து எஸ்ஐடி விசாரிக்கணும்னு சொல்றாங்க. இதுல எது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வாங்கி கொடுக்கும் நீங்க நினைக்கிறீங்க ஹரிஷ்?
சிபிசிஐடி விசாரணை போதுமான இடத்துல இல்லை. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஊடகங்களுக்கு அவங்க கொடுத்துட்டு இருக்கிற ஆடியோ கிளிப்பிங்ஸ் ஆகட்டும், வீடியோ கிளிப்பிங்ஸ் ஆகட்டும், எல்லாமே வெட்டி ஓட்டப்பட்ட கிளிப்பிங்ஸ். ஆடியோ கிளிப்பிங்ல முழுமையான உரையாடல் எங்கேயுமே இல்லை. குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து அவங்களுடைய அம்மா கிட்டேயும் அவங்க அத்தை கிட்டேயும் பேசுறாங்க அப்படிங்கிற அந்த ஆடியோ இருக்கு. ஆனா எதுக்காக அந்த பேசுறாங்க, என்ன காரணத்துக்காக பேசுறாங்க அப்படிங்கிற முழுமையான உரையாடல் இல்லை. வீடியோ கிளிப்பிங் வந்து என்ன எடுத்துட்டு போறாங்க, என்ன கலந்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் கூட முழுமையா இல்லை. ஸோ அப்படிங்கிறப்போ குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை இந்த குற்றத்துக்காக ஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த வீடியோ கிளிப்பிங்ஸும் ஆடியோ கிளிப்பிங்ஸும் வந்து மீடியாக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. ஸோ அதனால சிபிசிஐடி விசாரணையை தாண்டி சிபிஐ விசாரணைக்கு போனா இந்த வழக்குல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தா இருக்கு. ஆனா சிபிஐ விசாரணை போனா இந்த வழக்கை எப்படி அவங்க விசாரிப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் அவங்க எந்த வழக்கையும் அவ்வளவு விரைவாக விசாரிச்சு நான் பார்த்ததில்ல. ஒன்றும் இல்லை, அவங்க சிபிஐ தரப்புல இருந்து எஸ்ஐடி போட்டு ராஜீவ்காந்தி அவருடைய படுகொலை சம்பவத்துல ஒரு எஸ்ஐடி போட்டு அந்த எஸ்ஐடி இன்னுமே வந்து அப்படியே தான் இருக்கு. அந்த வழக்கு இன்னுமே அப்படியே தான் பெண்டிங்ல தான் இருக்கு. அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, என்ன ஃபைண்டிங்ஸ் இருக்கு என்னங்கிற ஒரு தகவலும் இப்போ வரைக்கும் வெளியிடப்படல. ஏன்னா 91ல அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க, இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேல அந்த எஸ்ஐடி போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அப்படி வந்து நீங்க சிபிஐ விசாரணை அவ்வளவு துரிதமாக நடக்கிறதுக்கு பாசிபிள் இல்லை. அவங்க ஃபைண்டிங்ஸும் அவ்வளவு ஈஸியா இருக்காதுன்னு நான் பாக்குறேன். ஸோ அதனால இதை உயர்நீதிமன்றத்தினுடைய நேரடி கண்காணிப்புல ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா உயர்நீதிமன்றம் இதை நேரடியாக கண்காணிச்சா மட்டும்தான் இதுல வந்து அரசனுடைய தலையீடுகள் இருக்காது அப்படின்னு நான் பார்க்கிறேன். சிபிஐ வசம் போனா கூட மத்திய அரசு தரப்புல இருந்து ஏதாவது அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா மறுபடியும் இதே குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை குற்றவாளிகளா, இதே பாதிக்கப்பட்ட நபர்களை குற்றவாளிகளா காட்டுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். ஸோ அதனால எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அதை நீதிமன்றம் நேரடி கண்காணிப்புல நடத்துறது தான் பெட்டருங்கிறது என்னுடைய ஐடியா.
வேங்கைவயல் மக்களுக்கான நீதி கிடைக்குமா அப்படிங்கிறது தொடர்ந்து பார்ப்போம். நம்ம அதை பத்தி தொடர்ந்து விவாதிப்போம். நன்றி.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது.